அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கேரட் வேர்க்கடலையை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். கடாயில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடித்ததும் கொஞ்சமாக ஜீரகம். ஜீரகம் ஃப்ளேவர் இன்னும் நல்ல ரெசிபிக்கு சூப்பர் டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே பெருங்காயம். அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே பொரியட்டும். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியானதும் ஃப்ரெஷ் வேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா தான் போட போகிறோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 பச்சை மிளகாயை நல்லா நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணியிருக்கோம். அதை உள்ளே சேர்த்துட்டு எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கோம். அதையும் சேர்த்துட்டு தாளிச்சதோடு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். வெங்காயம் ஒரு 2 to 3 minutes வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். கேரட்டோடு சேர்த்துட்டு வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கேரட் பொரியல் சாதாரணமாக பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வேர்க்கடலை சேர்த்து போட்டு பண்ணுறனால ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ரெசிபியாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட்டோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மொத்தமாக தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுப்போம். கேரட்டில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது கண் பார்வைக்கு. மெயினாக விட்டமின்ஸ் எக்கச்சக்கம் இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸுக்கு நல்லது. உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து இந்த கேரட் ஒரு பெஸ்ட்டு வெஜிடபிள். ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது கேரட்டில். கேரட்டை இப்போ சேர்த்து கலந்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுருக்கோம். தண்ணியோடு சேர்த்து கலந்துக்கலாம் வேகிறதுக்காக. மூடி வச்சுருவோம். கேரட் வந்து வேகட்டும். இப்போ நம்ம இதில் வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு ஸ்பெஷலான பொடி ரெடி பண்ணி இந்த கேரட்டில் வந்து நம்ம போட போகிறோம். அது இன்னும் பொரியலுக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட்டை கொடுக்கும் சாதாரண பொரியலோட. அதுக்கு வந்து கடாயில் கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். இது வந்து நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்தனால ஃபஸ்ட்டு வந்து நான் வறுத்து எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையும் அப்புறமா சேர்த்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் தனியாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பையும் ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. பருப்பெல்லாம் செவந்து வறுபடணும். எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான். எல்லாமே வறுபட்டு வர டைமில் இப்போ இதில் நம்ம எள்ளு சேர்க்க போகிறோம். ரெசிபிக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட்டை கொடுக்கும் இந்த எள்ளு தான். வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நல்லா படபடன்னு இந்த கடாயிலே வந்து வெடித்து வரணும். சேர்த்து கலந்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா படபடன்னு வெடிக்குது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம இதில் தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துட்டு கலந்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு நம்ம வதக்கணும்னு இல்லை, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். சூட்டிலே வந்து தேங்காய் அப்படியே வதக்கினாலே போதும். இப்போ எல்லாத்தையும் வதக்கியாச்சு. ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வதக்கினதெல்லாம் ஆறிடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பொடியாக தான் அரைக்க போகிறோம், தண்ணி விடாமல். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சாதான் அந்த ஃப்ளேவரோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இங்கே கேரட்டு கம்ப்ளீட்டாக நல்லா வதங்கிடுது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த வேர்க்கடலை பருப்பு எல்லாம் வறுத்த பொடியை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பொடி வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த டேஸ்ட்டை. சேர்த்துட்டு கலந்துப்போம். பொடி சேர்த்தனால ஒரு 2 நிமிஷம் மட்டும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்மளோட சூப்பரான கேரட் பொரியல் வறுத்தரைச்ச பொடியெல்லாம் போட்டு அருமையாக ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.